வணக்கம் நண்பர்களே, தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 4 நாட்களாகவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அவரது மகன் மனோஜ் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக உடல்நலை குறைவின் காரணமாக காலமானார். அதிலிருந்து முற்றிலும் தன்னை மறந்த நிலையில்தான் பாரதி ராஜா அவர்கள் இருப்பதாகவும், அவரது மறைவிற்கு பிறகு 6 மாதங்கள் தன்னுடைய மகனது பெயரை மட்டும்தான் கூறி வந்தார். எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் எந்த ஒரு பட நிறுவன தயாரிப்புகளிலும் அவர் நடிக்கவில்லை, கலந்து கொள்ளவில்லை. பல்வேறு விமர்சனத்திற்கும் உள்ளானார். அவருக்கு என்ன ஆனது? அவரது சகோதரர்கள் பாரதி ராஜா அவர்கள் யாரிடமும் பேசுவதற்கு அனுமதி அளிக்கவில்லை என்பதையும் தெரிவித்தார். மேலும் வீட்டிலேயே அவர் இருந்ததாகவும் எந்த ஒரு வெளிப்பழக்கத்திற்கும் அவர் செல்லவில்லை என்பதையும் தெரிவித்தார். குறிப்பாக பாரதி ராஜா அவர்கள் தனது மகன் மீது ஏகப்பட்ட பாசத்தை வைத்திருந்தார். ஒரே மகன், அன்பு மகன், பாச மகன் தற்பொழுது ஒட்டுமொத்த இழப்பு அவரால் தாங்க முடியாத காரணத்தினால் தற்பொழுது அவரது உடல்நிலை மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தியது. ஏற்கனவே பாரதி ராஜா அவர்களது உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்தது. அவரது மகன் மறைவிற்கு பிறகு மீண்டும் அவரது உடல்நிலை மிக மோசமாக மாறியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்பொழுது 3 நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாரதி ராஜா அவர்களது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்ற தகவல் இன்னமும் வெளியாகவில்லை. தீவிர சிகிச்சை பிரிவில் தான் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒரு சில நாட்களில் அவரது உடல்நிலை பற்றியான முழுமையான தகவல்கள் தற்பொழுது வெளியாகும். ஆனால் சமூக வலைதளங்களில் அவர் பற்றியான போலியான தகவல்களையும் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிர்ந்து வருகிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளாத ஒரு தகவல். குறிப்பாக பாரதி ராஜா அவர்கள் சினிமாவிற்குள் இயக்குனராக வந்த பிறகுதான் செட்டிற்குள் படங்கள் எடுக்கப்பட்டது தவிர்க்கப்பட்டு கிராமங்களுக்கு சென்று நேரடியாக லொக்கேஷன், புதுமையான ஒரு கதாபாத்திரங்கள், புதுமையான ஒரு பாடல்கள், புதுமையான படங்கள் என்று இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் கொண்டு வந்தது தான் தற்பொழுது தமிழ் சினிமாவில் ஒரு மறுமலர்ச்சி என்றே கூறலாம். குறிப்பாக இயக்குனர் இமயம் என்று அழைக்கப்படக்கூடிய பாலச்சந்திரன் அவர்களுக்கு பிறகு இயக்குனர் சிமரம் என்று பாரதிராஜா அவர்களால் அழைக்கப்படக்கூடியது என்று கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. பாரதிராஜா அவர்கள் மீண்டும் நலம் பெற வேண்டும் என்று அவரது ரசிகர்கள், உறவினர்கள், சகோதரர்கள் கூறி வருகிறார்கள். சமூக வலைதளங்களில் போலியான தகவல்கள் பரவி வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவரது குடும்பத்தினர்கள் கூறியுள்ளனர்.